இந்த போர்டெல்லாம் பாருங்க, அடிச்சு உடச்சி எப்படி வச்சிருக்குதுன்னு. போற வர வண்டிகளும் இதுல அடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஓரமா இருக்கு. இப்ப இருக்குமா சாயந்தரம் இதுல?
ஒன்றும் கடவுளன்னு போங்க, ஒன்றும் காட்டாது போங்க.
இந்த போர்டெல்லாம் பாருங்க, பாதி போர்டு தான் இருக்குது. இந்த மாலை நேரங்கள்ல எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான வியூ. மேல பாருங்க, அழகான அந்த மேக கூட்டங்கள்னு ரொம்ப அற்புதமா இந்த இடம் இருக்குது. அதே நேரத்துல இது ஒரு மிகப்பெரிய காட்டு பகுதியும் கூட. யானைகளும் புலிகளும் சிறுத்தைகளும் உலவக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கு உள்ளதான் நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். பார்ட் 1 வீடியோவில் நம்ம வெள்ளியங்காடு அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இந்த கெத்தை வனசாலை வழியா நம்ம பயணம் செஞ்சோம். போற வழிகள்லயே பார்த்தீங்கன்னா பகல் நேரங்கள்லயே இந்த மாதிரி பிரம்மாண்டமான காட்டு யானைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக அடர்ந்த வனப்பகுதிகளில் ஒன்றான இந்த கெத்தை வனசாலையில நம்ம அடர்ந்த காடுகள் வழியா பயணம் செஞ்சு இங்க இருக்கக்கூடிய அத்திக்கடவு குடிநீர், அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அற்புதமான ஆறுகள், சோலைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம பல பேருக்கு காண கிடைக்காத இந்த கெத்தை EB station அதனுடைய காட்சியும், இதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த கெத்தை அருவி போன்றவைகள்லாம் மிகப்பெரிய அழகான இயற்கைகள் கலந்து அந்த வீடியோ ரொம்ப அற்புதமாவே வந்திருந்தது. இந்த வீடியோ அதனுடைய தொடர்ச்சி, இரண்டாம் பாகம் மற்றும் கடைசி பாகம். இந்த வீடியோல நம்ம இந்த கெத்தை EB ஸ்டேஷன்ல இருந்து இன்னும் மேற்கொண்டு 37 ஹேர்பின் பெண்டை கடந்து இங்கிருந்து ஊட்டிக்கு பக்கத்துல இருக்க manjoor அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம போகணும். மிக மிக அற்புதமா வந்திருக்கக்கூடிய இந்த வீடியோ நிச்சயமா பாருங்க. பார்ட் 1 பார்க்காதவங்களுக்காக அந்த லிங்கையும் இங்க நான் கொடுக்குறேன். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கானதே. ஸோ வியூவர்ஸ், இது வந்து நம்மளுடைய டிராவல்ல இரண்டாம் பகுதி அப்படின்னு சொல்லலாம். நம்ம இப்போ கெத்தை டேம்ல இருந்து மஞ்சூரை நோக்கி மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கெத்தை அருவி பக்கத்துல கொஞ்ச நேரம் ஒரு சின்ன ஓய்வுக்கு அப்புறமா திரும்பவும் நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ என்னுடைய கார் விண்ட்ஷீல்டு மூலமா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் கெத்தை டேம். காண கிடைக்காத காட்சி, இங்கேயே ரெஸ்ட்ரிக்டட்னு போட்டிருப்பாங்க. நமக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் அளிதோ நம்ம இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் இதை ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதுதான் கெத்தை பவர் ஹவுஸ்.
ஸோ இப்போ நம்ம இருக்கிறதும் இந்த மலைக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நீலகிரி மலைத்தொடருக்கு கீழே தான் இருக்கும். இன்னும் நம்ம போறதுக்கு இங்கிருந்து 39 ஹேர்பின் பெண்டை இன்னுமே நம்ம தாண்டி போகணும். இதை நீங்க பார்க்கணும்னா முள்ளு மலரும்ல நீங்க ரஜினி படத்துல பாத்தீங்கன்னா போதும். அப்பவே 80கள்லயே இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள வந்து இங்க படம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் நம்ம 39 ஹேர்பின் பெண்டை கடந்து தான் இங்க இருந்து இப்ப நம்ம மேலே ஏறி போக போறோம். ஸோ வாங்க, நம்ம வர வழியில ஏற்கனவே ஒரு காட்டு யானையை பார்த்தோம். இன்னும் நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதுன்றதை என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க. பயணத்தை தொடரலாம். இப்ப நான் சரியா இந்த கெத்தை EV ஸ்டேஷன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல் நோக்கி என்னுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கேன். கொஞ்ச தூரத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த ஊருடைய அறிவிப்பு பலகை கெத்தை அப்படின்ற ஒரு அழகான தமிழ் பெயர்ல ஒரு போர்டும் வச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு சின்ன மலை கிராமமா இருக்குது. இங்க வீடுகளே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நலன் கருதி அரசு சார்பா ஒரு துவக்கப்பள்ளி இந்த இடத்துல இருக்குதுங்க. இந்த கெத்தை EV டேம்ல வேலை செய்யறவங்களுக்காக இங்க சின்ன ஒரு குவார்டர்ஸும் இருக்குது. இது எல்லாமே முழுக்க முழுக்க அடர்ந்த வனங்கள் சூழ்ந்த பகுதி தான். நடுவுல மட்டும் பாத்தீங்கன்னா ஆங்காங்கே ஒரு சில வீடுகளை மட்டுமே என்னால பார்க்க முடியுது. இப்ப எனக்கு இடது பக்கம் நீங்க பாக்குறது எல்லாமே கெத்தை பள்ளத்தாக்கு. நம்மளுடைய நீலகிரியில இருக்கக்கூடிய பெரும் பள்ளத்தாக்குகள்ல இந்த கெத்தை பள்ளத்தாக்கம் ஒண்ணு. இதுக்கு நாம இன்னும் இங்க இருந்து 25 ஹேர்பின் பெண்ட் மேலே ஏறி போனா இந்த வியூ வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இந்த ஒரு சின்ன மலை கிராமத்துக்குள்ள ஏகப்பட்ட வனவிலங்குகள் இருந்தாலும் இங்க வாழக்கூடிய மக்கள் சர்வ சாதாரண நிலையில தான் இருக்காங்க. அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு சில மனிதர்களை நான் பார்த்தேன். அவங்க கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுக்கவும் செய்தேன். அந்த வீடியோ காட்சிகள் உங்கள் பார்வைக்காக. ஆனா இது வந்து கெத்தைங்களா? இது இந்த இடம் இது வந்து கெத்தைங்களா?
ஆ கத்து.
இது இங்க இருந்து மேல போனோம்னாக்கா நம்ம ஊட்டி போய்க்கலாம்ல, manjoor போய்க்கலாம்ல?
ஆ
அங்க எதுவும் யானை பாதைங்களா அது போற வழி? இப்ப இருக்குமா சாயந்தரம் நேரத்துல? அப்படியா இருக்குமா? ஓ அப்படியா?
பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க.
சரி சரி, யானை இருக்கு அப்ப போற வழியில. சரி சரி
நம்ம கடவுளேன்னு போங்க, ஒன்றும் காட்டாது போங்க.
சரிங்கண்ணா, ரைட்ண்ணா, ஓகே ஓகே.
காட்டாது போங்க.
சாயந்தர வேலைகள், அதாவது இப்ப கரெக்டா 5 மணி ஆகுதுங்க. வெயில் தாழ்ந்து இந்த இடங்கள் எல்லாமே குளுமை சூழக்கூடிய ஒரு அழகான ஒரு அற்புதமான காலநிலை. யானைகளுக்கு மிக மிக பிடித்தமான காலநிலை. இதுக்கப்புறம் அப்படியே பெண்டு மேல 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 ஏறிட்டே இருக்குங்க ஃபுல்லா. தமிழ்நாட்டுல வந்து கல்லட்டி பாதை அப்படின்றது ஒரு பிசாசு பாதை அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டம்னு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து அறிவிக்கப்படாத ஒரு கல்லட்டி ரோடு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இன்னும் போக போக ரொம்ப செங்குத்தா இருக்கும். இந்த போர்டுல பாருங்க, 38வது ஹேர்பின் பெண்ட்ல தான் நம்ம இன்னும் இருக்கிறோம். இன்னுமே நம்ம 38 ஹேர்பின் பெண்ட்ஸை ஏறணும். 1 2 கிடையாதுங்க, 38 ஹேர்பின் பெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த போற வழிகள்ல இந்த ஓரத்துல இருக்கிற இந்த மண்களுக்கு உள்ள நீங்க சில இடங்கள்ல பார்க்கலாம், ஓட்ட ஓட்டையா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு விதமான உப்புகளை வந்து இங்க இருக்கக்கூடிய காட்டு யானைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்க. அதுங்களுடைய தந்தத்தை வச்சு குத்தி நீங்க வந்து கூகுள்லயே பார்க்கலாம். சில இடங்கள்ல வந்து இந்த யானைகளுக்கு ஒரு விதமான உப்பு திரவம் தேவைப்படுது. அது சத்துக்களுக்கா இல்ல மருந்துக்கான்னு தெரியல. நிறைய இடங்கள்ல யானைகளுடைய தந்தத்தால ஓட்ட போட்டதை என்னால பார்க்க முடியுது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஸோ ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்கள் இங்க இருக்கிறனாலவோ என்னவோ இங்க காட்டு யானைகள் ரொம்ப அதிகமாவே வாழுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஹேர்பின் பெண்டுமே வந்து 2 மாடி உயரத்துக்கு சமமா இருக்குது. ஸோ இங்க பாருங்க, இந்த நேம் போர்டில் நம்ம போய்கிட்டு இருக்கக்கூடிய manjoor 14 கிலோமீட்டர் இன்னும் நம்ம போகணுங்க. இது வந்து கீழே வந்து பிளாட் ரோட்ல 40 கிலோமீட்டர் நம்ம ஓட்டுறதுக்கு சமம் இந்த 14 கிலோமீட்டர் அப்படிங்கிறது. போர்டெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு புதுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்ன இருந்த பழைய போர்டு நான் வந்து வந்திருக்கிறேன் ஒரு 6 மாசத்துக்கு முன்னால. அது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய யானைகள் வந்து அடிச்சு உடைச்சிருச்சுங்க. எனக்கு இது வந்து புதுசா இருக்கிறத பார்த்தா இப்ப வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து புதுசாக்கி புனரமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த புது போர்டே பாருங்க, இது நல்லாவே தெரியுது யானை வந்து கொம்பை வச்சு குத்தி சாய்க்க பாத்துருக்குன்னு. இந்த போர்டு பாருங்க, நடுவுல டேமேஜா இருக்கு. இது எல்லாமே புதுசுங்க, இப்ப போட்டது. ஸோ மரங்கள்ல வந்து அந்த யானைகள் தேய்க்கிறத நான் பார்த்திருக்கேன். ஒருவேளை அந்த மாதிரி இந்த போர்டுகள் மேலேயும் தேய்க்குதா என்னன்னு தெரியல. இது யானை வழி பாதையாவும் இருக்கலாம். அந்த பாதையில குறுக்கிட்டு வச்சாங்கன்னா அதெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டு போயிடும். போர்டெல்லாம் அதுக்கு ஒரு விஷயமே கிடையாது. சின்ன சின்ன பறவைகளுடைய கீச்சொலிகள், அழகான அந்த ஓசைகளை கேட்டுக்கிட்டே ஒரு திகில் கலந்து தான் என்னுடைய பயணத்தை நான் செஞ்சு போய்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பாருங்க, நான் சொன்ன மாதிரி 2 விதமான போர்டையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வச்சிருக்கிற போர்டுங்க. இதுக்கு பின்னால் இருக்கிறது நான் கரெக்டாக நான் கணிச்ச மாதிரி அது வந்து பழைய போர்டு. அந்த பழைய போர்டு எல்லாமே இப்போ யானைங்க அடிச்சு உடைச்சிருச்சுன்றனால எத்தனாவது பெண்டில் நம்ம இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து மெனக்கேட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி மலைப்பகுதிகளில் அடையாளம் சொல்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு விபத்தாயிடுச்சு அப்படின்னா கூட கடவுள் புண்ணியத்துல விபத்து ஆகக்கூடாது. அப்படியே ஆயிடுச்சுனாலும் நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்கு ஒரு அடையாளமாவது வேணும். ஏன்னா எல்லா இடமுமே இங்க ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்மளால வந்து இந்த மரத்துக்கு பக்கத்துல இருக்கும், இந்த கல்லுக்கு பக்கத்துல இருக்கும்னா நம்மளால சொல்லவே முடியாது. அதனாலதான் அந்த அடையாளத்துக்காக இந்த மாதிரி ஹேர்பின் பெண்டுங்கிறது இந்த இடத்துல எல்லாத்துலயுமே வச்சிருக்காங்க. நம்ம வந்து எவ்வளோ ஹைட்ல வந்துட்டோன்றத அப்படியே பேசிட்டே வந்தோம். இந்த இடத்துல பாருங்க, ஹைட்டு பாருங்க, பா சரியான சில்னஸுங்க. அழகான அந்த கெத்தை முள்ளி டேமு, அந்த மலை குன்றுகள் அவ்வளோ அற்புதமா எனக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கு தெரியுது. இந்த இடம் பாருங்க, ஒரு அறிவிக்கப்படாத ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி எவ்வளோ அற்புதமா இருக்குது பாருங்க. பா இந்த இடத்துல நான் கொஞ்ச நேரம் நிறுத்தியே ஆகணுங்க. இப்ப நான் நின்றுகிட்டு இருக்கிறது எந்த வெளிநாடும் கிடையாதுங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகளின் அரசியான உதகைக்கு போற வழியில, manjoor போற வழியில இருக்கக்கூடிய ஒரு அழகான வியூ பாயிண்ட். இந்த மாலை நேரங்கள்ல எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான வியூ. மேல பாருங்க, அழகான அந்த மேக கூட்டங்கள்னு ரொம்ப அற்புதமா இந்த இடம் இருக்குது. அதே நேரத்துல இது ஒரு மிகப்பெரிய காட்டு பகுதியும் கூட. யானைகளும் புலிகளும் சிறுத்தைகளும் உலவக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கு உள்ளதான் நம்ம நின்றுகிட்டு இருக்கோம்.
இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்க, அப்படியே பஞ்சு மெத்த மாதிரி அந்த மலை முகடுகளுக்கு மேலே அந்த மேக கூட்டங்களை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இன்னும் நம்ம போகணுங்க, இன்னும் வந்து ஹைட் ஏறணும். ஹைட் ஏறினா தான் நம்மளால் அந்த இடத்த போய் அடைய முடியும். இன்னும் வந்து நம்ம பாதி தூரத்துக்கு மேலே போக வேண்டியிருக்கு. ஸோ நம்ம வந்த வழி இதுதான். உங்களுக்கு கீழே வந்து அந்த கெத்த டேமை தாண்டும் போது நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் அந்த அழகான அந்த குடியிருப்புகள், அதாவது இபி ஸ்டேஷனில் வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம எவ்வளோ ஹைட் ஏறி இருக்கோம் பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க அந்த இடங்கள் எல்லாமே. ஸோ டெப்த்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்றது. சுற்றி முற்றி பிரம்மாண்டம் தாங்க. ஸோ இங்கே ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு திரும்பவும் நம்மளுடைய பயணத்தை தொடரலாம். இன்னுமே காடுகள் முடிவடைவதில்லை, காடுகள் இன்னமும் போகணும். இன்னும் நாம 20 ஹேர்பின் பெண்டை கடந்து போகணும். இது எல்லாமே யானை வழி பாதைகள்ங்க. இந்த மாதிரி ரோடுகளில் தான் நடந்து வரும் அந்த யானைகள். நடந்து வந்து திடீர்னு அதுங்களுக்கு ஏதாவது ஒரு தற்காப்பு வேணும், இல்லை ஏதாவது ஒரு ஒளியணும் அப்படின்னாக்க இங்கேருந்து இப்படி பக்கவாட்டில் போய் இந்த மாதிரி யானை பாதைகள் வழியா உள்ள காடுகளுக்குள்ள போய் மறைஞ்சிரும். இந்த போர்டெல்லாம் பாருங்க, அடிச்சு உடச்சி எப்படி வச்சிருக்குதுங்க. இது வேற யார் பண்ணுவா நீங்க சொல்லுங்க. போற வர வண்டிகளும் இதில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஓரமா இருக்கு. ஆனா எந்த அளவுக்கு அடிச்சு அதை சப்பி வச்சிருக்குதுன்னா இது வந்து இங்க இருக்கக்கூடிய யானைகளுடைய வேலை மட்டும்தான் இது. இந்த போர்டெல்லாம் பாருங்க, பாதி போர்டையே காணோம், பாதி போர்டு தான் இருக்குது. ஏன் போர்டு வச்சிருக்காங்க பாரு, வனவிலங்குகள் நடமாடும் பகுதின்னு. இப்போ மிகப்பெரிய பள்ளத்தாக்குங்க இந்த கெத்தை பள்ளத்தாக்குன்றது. நம்ம அதில் தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். வா, இந்த இடம் பாருங்க அப்படியே மூடிடுச்சுங்க பனியால். நம்ம இதே இடத்த தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கீழே பெண்டுலேருந்து எடுத்து பார்த்தோம். இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பிரம்மாண்டத்தின் உச்சம் முழுக்க முழுக்க நீங்க பார்க்கறது எல்லாமே இந்த அழகான நீலகிரி மலைத்தொடர், மலைகளின் அரசி. ஊட்டியிலிருந்து சரியா 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய manjoor அப்படின்ற ஒரு அழகான மலைப்பகுதிக்கு பக்கத்துல தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ இது வந்து எத்தனாவது ஹேர்பின் பெண்டுனா 10வது ஹேர்பின் பெண்டு. இதுவுமே ஹைட்டு கிடையாது, இன்னுமே உச்சம் இருக்குது. வாங்க அதையும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நம்ம வந்து மலை உச்சி பகுதியை அடைஞ்சிட்டோம் அப்படின்றனால ஒரு சின்ன சாரல் மழை அப்படியே பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துலயே உங்களால் லெஃப்ட் சைடில் பார்க்க முடியும் பனி மூட்டத்தை. அந்த பள்ளத்தாக்கு பகுதியிலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வருதுங்க பனி.
இன்னும் 5 பெண்டு, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். நீங்கள் ஆனால் இவ்வளோலாம் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் ஊட்டி போகணுன்னா அழகாக வந்து மெயின் ரோட்டில் மேட்டுப்பாளையம் போயிட்டு அங்கேருந்து பர்லியார் வழியாக குன்னூர் வழியாக போகலாம், இல்லை கோத்தகிரி வழியாக போகலாம். இது வந்து நம்மளுடைய ஜங்கிள் அப்படின்றனால அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றனால மெனக்கெட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு அடர்ந்த காடுகளுக்குள்ளே பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம காருக்கு மேலேயே பாருங்கள் பனிமூட்டம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத. ஏன்னா இந்த பள்ளத்தாக்கு பகுதியிலேருந்து அப்படியே மேலே பனிமூட்டமாக அப்படியே போய்கிட்டே இருக்குதுங்க. நம்ம இப்போ கிட்டத்தட்ட இந்த கெத்தை மலைக்கு மேலேயே வந்துட்டோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் ஒரு 2 ஹேர்பின் பெண்டு தாங்க பாக்கி இருக்குது. அதுக்கப்புறமா அழகான தேயிலை தோட்டங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். இங்கே பாருங்க நம்ம எவ்வளோ ஹைட்டில் வந்திருக்கோன்றது கண்களுக்கு புலப்படாத அளவுக்கு அந்த அளவுக்கு இங்கே பனிமூட்டம் இருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த பனிமூட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம போய்கிட்டு இருக்க சாலைகளுக்கு மேலேயும் வந்து சாலைகளே தெரியாத வண்ணம் அப்படியே மூடிடும். ஸோ நம்ம இப்போ கிட்டத்தட்ட இந்த manjoor பகுதிக்கு வந்தனால நம்மளால டீ எஸ்டேட்டுகளை பார்க்க முடியுது. நமக்கு இடது பக்கத்தில் இது வந்து ஊட்டியில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பிரபலம் அடையாத அதே நேரத்தில் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிற ஒரு இடம் அப்படின்றது இந்த manjoor வில்லேஜ் அப்படின்னு சொல்லுவேன். நம்ம இப்போ மேல் பகுதியில் இருக்கனால இங்கேயே பாருங்க எந்த அளவுக்கு அழகான ஒரு பனிமூட்டம் இங்கே நிகழுது அப்படின்றது. குறிப்பாக இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், இந்த மலைப்பகுதிகளுக்கு இந்த பள்ளத்தாக்கு பகுதியிலிருந்து அப்படியே மேல் வண்ணமா இந்த பனிமூட்டம் அப்படியே மேலெழும்பி செல்லக்கூடிய ஒரு காட்சி. ஸோ இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ அழகா இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்த பள்ளத்தாக்குல இருந்து அப்படியே மேல் நோக்கி பனி பாருங்க அப்படியே மேலே போகுதுங்க. அது ஏன்னாக்க இந்த மாதிரி பெரிய பள்ளத்தாக்கு பகுதிகளில் அதுங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு நிலையான இடம் வேணும். இந்த மரங்களுக்கு இடையே தான் அது வந்து இருக்கும். அதனால தான் மேலே போய் இந்த மரங்களுக்கு நடுவில் தஞ்சமடைகிறதுனால தான் எல்லா ஹில் ஸ்டேஷனுமே பார்த்தீங்கன்னா மழை நேரங்களில் பனிமூட்டமாகவே இருக்குது. இந்த இடங்கள்லாம் உங்களால் அதை ரொம்ப தெளிவாகவே பார்க்க முடியும். ஸோ இப்போதாங்க நம்ம வந்து ஊட்டியில் இருக்கிற ஒரு ஃபீலே வருது. ஒரு வைல்ட் லைஃப் முடிஞ்சு இப்போ நம்ம இருக்கிறது ஊட்டிக்கு மேலே இருக்கிறோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட வெளிச்சம் இருக்குமான்றது தெரியலங்க, இப்படியே தான் இருக்கும். ஆனால் உடனே இருட்ட ஆரம்பிச்சிரும். எனக்கு வலது பக்கத்தில் பாருங்க எவ்வளோ அழகா பனிமூட்டம் இருக்குன்னு. மிகப்பெரிய பள்ளத்தாக்குங்க. இந்த பள்ளத்தாக்கு பேர் தான் கெத்தை பள்ளத்தாக்கு. இவ்வளோ நேரம் இந்த பள்ளத்தாக்கு கீழே இருந்து தான் நம்ம டிரைவ் பண்ணிட்டு மேலே வந்திருக்கோம்.
ஸோ எனக்கு இடது பக்கத்துல பாருங்க, அழகான தேயிலை தோட்டங்கள். இவ்வளோ நேரம் நம்ம ஓட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த மலை உச்சியில தான் நம்மளால தேயிலை தோட்டங்களை பார்க்க முடியுது. இங்க வந்து காலநிலை எப்பவுமே குளிர்ச்சியா, கண்களுக்கு அவ்வளோ விருந்து படைக்கிற விதமா அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. ஓகே நண்பர்களே, என்னுடைய எந்த வீடியோவும் எனக்கு நிச்சயமா முழு திருப்தியை என்னைக்குமே கொடுத்ததில்லை. ஏன்னா அல்ல அல்ல குறையாத இந்த அற்புதமான இயற்கையை ஒரு இயற்கை ரசிகனா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப மெனக்கெட்டு படம் பிடிச்சு நம்மளுடைய சேனல்ல நான் போட்டுட்டு வரேன். இருந்தாலும் இதனுடைய அவுட்புட்டை நான் அப்புறமா பார்க்கும்பொழுது இது ஏதோ ஒரு சின்ன குறை இருக்கிற மாதிரியும் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம எடுக்க தவறிட்டோமோ அப்படின்ற மாதிரியும் இந்த இயற்கை என்னும் பிரம்மாண்டம் என்னைக்குமே எனக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த வீடியோவை நிச்சயமா நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதனுடைய பார்ட் 1 வீடியோவில் நம்ம வெள்ளியங்காட்டிலேருந்து கெத்தை முள்ளி வழியா கடந்து இப்போ நம்ம வர நினைச்ச இந்த அற்புதமான இந்த manjoor அப்படின்ற ஒரு மலை கிராமத்தை வந்து நம்ம அடைஞ்சிருக்கோம். வர வழியில பார்ட் 1 வீடியோவில் ஒரு பிரம்மாண்டமான காட்டு யானையை நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த லிங்கும் இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்களும் என்னை போல் இந்த இயற்கையை நிச்சயமாவே ரொம்ப ரசிச்சுப்பீங்க நான் நம்புறேன். என்னுடைய இந்த உழைப்புக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரு சின்ன கைமாறு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. இந்த நீலகிரியுடைய கடைசி மலை கிராமமான கிண்ணக்கொரை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு கிராமத்துக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன். அதுக்குண்டான வழிதான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது. அங்க போறதுக்கும் இந்த மஞ்சூரை தாண்டி தான் நம்ம போயாகணும். நம்மளுடைய சேனல்ல கிண்ணக்கொரையை பத்தி ஏற்கனவே ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ நான் புல்லட் ட்ரிப் போய் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் இங்க நான் கொடுக்குறேன், நிச்சயமா போய் பாருங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்க மாதிரி பல பிரம்மாண்டமான அற்புதமான காட்சிகள் முழுக்க முழுக்க அந்த வீடியோஸ்ல இருக்குங்க.
கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான படைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.